வணக்கம். உன்னத பெண் ஊர்மிளை பகுதி 11. போன பகுதியில் ஊர்மிளையோட பேச்சை கேட்டு சுமித்ரை வியப்போட எல்லைக்கே போயிட்டா அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். சுமித்ரை மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறா, எப்பேற்பட்ட பொண்ணு இவோ, இவளை மருமகளாக அடையறதுக்கு தகுதி இருக்கா எனக்கு? என்னோட மகனுக்குத்தான் இவளை மனைவியாக அடையறதுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிறா. சொல்லிண்டு கொஞ்சம் சுதாரிச்சுண்டு ஊர்மிளை கிட்ட சொல்கிறா, அம்மா ஊர்மிளை, உனக்கு இந்த வயசில் இருக்கிற பக்குவம் எனக்கு இப்போ கூட இல்லையே அப்படின்னு குரல் தழுதழுக்க சொல்கிறா. ஊர்மிளை சிரிச்சுட்டே சொல்கிறா, மாதே, தெய்வ சங்கல்பம் எதுவோ அதுதானே நடக்கும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறா. ஊர்மிளை கிட்ட அவளுக்கு ஏதாவது குறை இருக்கான்னு கேட்டு அவளை சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு வந்த சுமித்ரை ஊர்மிளையோட பேச்சை கேட்டு அவ சமாதானமாகி கிளம்பி போய்ட்றா. கொஞ்ச நாள் கழிச்சு ஊர்மிளை ஊர்மிளை அப்படின்னு அவசரமாக கூப்பிட்டுண்டு உள்ளே வந்தான் லக்ஷ்மணன். ஊர்மிளை மும்முரமாக ஏதோ சித்திரம் வரைஞ்சின்னு இருந்தா. நிமிர்ந்து பார்க்குறா. வா, கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலாம். இன்னைக்கு என்ன அதிசயங்கிற மாதிரி பார்க்குறா ஊர்மிளை. ராமண்ணாவும் SITA மாதாவும் சரயு நதி கரையோரம் இருக்கிற ஒரு வனத்துக்கு போக போகிறாளாம், வா வா நாமளும் போகலாம். ஊர்மிளைக்கும் ஒரு மாறுதலுக்கு கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலான்னு போல தோணினதுனால சரின்னு கிளம்புறா. சரயு நதியை பார்த்து பிரமிச்சு போகிறா ஊர்மிளா. சுழிச்சு சுழிச்சு ஓடி வர சரயு நதியோட வேகம் அவளுக்கு பயமாக இருக்குது. கரையோரம் காலார நடந்து போகலான்னா சேரும் சகதியுமாக இருந்தது. பக்கத்தில் இருந்த வனத்தில் இருந்து தண்ணி குடிக்க வந்து போன விலங்குகளோட காலடி சுவடுகள் நிறைய இருந்தது. தூரத்தில் யானையோட பிளிரலும் துஷ்ட மிருகங்களோட உருமலும் கேட்டுண்டே இருந்தது. ராமனும் லக்ஷ்மணனும் முன்னாடி போக சீதையும் ஊர்மிளையும் பின்னாடி அவளை பின்தொடர்ந்து போனான். இந்த வனத்தை பார்த்ததும் சீதை மெய்மறந்து போயிட்டா. ரகுநந்தரே, எவ்வளவு அழகான பூக்கள், இந்த காத்துல விதம் விதமா வாசனை வருதே, பச்சை பசேல்னு எவ்வளோ குளிர்ச்சியா இருக்கு இந்த இடம் அப்படின்னு ஒரு சின்ன குழந்தையா மாறி குதூகலிக்கிறா. ஊர்மிளை கிட்ட, ஊர்மிளை வாயேன் கொஞ்சம் தூரம் வனத்துக்குள்ள போய் பார்த்துட்டு வரலாம், அருவி விடுற சத்தம் கேட்கறது, வா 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 கிட்ட போய் பார்க்கலாம் அப்படிங்கிறா சீதை. சீதே, துஷ்ட மிருகங்களோட குரல் உனக்கு கேட்கலையா?
அட, நாம எதுக்கு அதுக்கெல்லாம் பயப்படணும்? என்ன ஊர்மிளை, ராகவனும் லக்ஷ்மணனும் இருக்கும்போது எதுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கலகலன்னு சிரிக்கிறா சீதை. சீதையோட சந்தோஷத்தை பார்த்து ராமரும் லக்ஷ்மணரும் அவளும் மகிழ்ந்து போறா. வா ஊர்மிளை, நாங்கள் இருக்கோம், பயம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ கைகளை கோத்துண்டு நடந்தான் லக்ஷ்மணன். சிலிர்த்து போயிட்டா ஊர்மிளை, நிலை தடமாறி போயிட்டா. மெதுவாக தன்னை கொஞ்சம் அமைதிப்படுத்திண்டா. இந்த சிலிர்ப்பும் களிப்பும் சரயு நதியோட ஓட்டத்தை மாறி அதே மாதிரி அது ஓடுறதே சரயு நதி, அதோட ஓட்டத்தை மாதிரி கொஞ்ச நாழியில் ஓடி போயிட போகிறது. இதுக்கா நான் மயங்குறேன்? எத்தனை உபதேசம் ஆயிருந்தும் என்ன பிரயோஜனம்? மனசு என்னோட வசத்தில் இல்லையே அப்படின்னு தன்னையே நொந்துக்கிறா ஊர்மிளை. அண்ணனோட ஒவ்வொரு அடியையும் உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருந்த லக்ஷ்மணனை அவன் கையிலேருந்து தன்னோட கையை விடுவிச்சுக்கிறா. அவனுக்கு அது கூட புரியலை. நம்ம கையை பிடிச்சதும் தெரியலை, விட்டதும் தெரியல. கலகலன்னு வெள்ளி நாணயங்கள்லாம் சிதற மாதிரி சீத்தை கலகலன்னு சிரிக்கிறா. அதை கேட்டு ஊர்மிளை தன்னோட நினைவுகள்லேருந்து வெளியில் வரா. சீதை கணவனுக்கு எதையோ காமிச்சு சிரிச்சுட்டு இருந்தா. அவனும் ஆர்வமாக அவ காட்டின திசையே பார்க்குறான். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கா ஊர்மிளை. ஆனால் அது என்னன்னு ஊர்மிளைக்கு புரியறதுக்கு முன்னாடியே லக்ஷ்மணனோட குரல் கேட்குறது. ராமண்ணா, நீங்கள் வேண்டாம், இங்கே இருங்கோ, நான் போய் கொண்டு வரேன் அப்படின்னு வேகமாக போய் பக்கத்தில் இருந்த ஒரு உயர்ந்த மரத்து மேலே சட்டுன்னு ஏறிட்டான். ஒரு 2 நிமிஷத்தில் திரும்பியும் வந்துட்டான். லக்ஷ்மணன் கையில் ஒரு காலியான தூக்கணாங்குருவி கூடு இருந்தது. தூக்கணாங்குருவி கூடு மிக நேர்த்தியாக இருந்தது. சாதாரணமாகவே குருவி கூடு, அந்த தூக்கணாங்குருவி கூடு வியக்க வைக்கிறதா இருக்கும் இல்லையா? ஒரு சின்ன பறவை எப்படி இவ்வளோ அழகாக கூடு கட்டுறதுன்னு எல்லாருக்குமே தோணும். லக்ஷ்மணன் கையில் இருந்த காலி கூட்டை வாங்கி ஆர்வமாக பார்த்துட்டு இருந்த சீதையை ராமன் வெச்ச கண் வாங்காமல் பார்த்துட்டு இருந்தான். ஏதேதோ சந்தேகம்லாம் கேட்டுருக்கா சீதை. திடீர்னு அவளோட கவனம் வேற ஒரு பக்கம் திரும்புறது. கூட்டை அப்படியே கீழே போட்டுட்டு சின்ன குழந்தை மாதிரி 2 கையும் தட்டி சந்தோஷத்தில் கத்தி குதிக்கிறா. சீதையோட பார்வை போன இடத்துல பலவித மலர்கள், பல வண்ணங்கள், அப்படியே டிசைன் டிசைன் டிசைனாக பூத்து இருக்கு. ஒரு புஷ்ப காடே இருக்கா மாதிரி இருக்கு. அதை பார்த்த உடனே லக்ஷ்மணன் என்ன பண்ணுறான், மாதே இருங்கோ நான் பறிச்சுன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டா பறந்துட்டான். நிறைய புஷ்பங்களை பறித்து தன்னோட அங்கவஸ்திரத்தில் அப்படியே அள்ளிண்டு வந்து அப்படியே சீத்தை கையில் கொடுத்துட்டான். சீதையோட முகமும் அப்படியே பூவாக மலர்ந்து போயிடுது. அண்ணனும் தம்பியும் மகிழ்ந்து போயிட்டான்.
சீத்தை சொல்கிறா, ஊர்மிளை என்ன அங்கேயே நின்றுட்டு இருக்க, வா, இந்த பூவெல்லாம் எவ்வளோ இருக்கு பேர், அழகாக இருக்கு பேர், வா, உனக்கு எது வேணுமோ என்ன வேணுமோ எடுத்துக்கோ, எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோ அப்படிங்கிற. சரின்னு சொல்லிட்டு சரி நம்ம இவாளை சங்கடப்படுத்த வேண்டான்னு பக்கத்தில் வரா ஊர்மிளை. அந்த நேரம் ஒரு சின்ன மான்குட்டி ஒன்று ஓடி வந்தது. பாவம் அந்த மான்குட்டி இது மாதிரி மனுஷாலாம் இருப்பான்னு எதிர்பார்க்கல, வனம் இல்லையா அது, அதோட பயம் கண்ணுலேயே தெரிஞ்சுது. அது அப்படி திரும்பி ஓட பார்க்கறதுக்குள்ள ஒரே தாவல லக்ஷ்மணன் அதையும் பிடிச்சிவிட்டான். சீத்தை வந்து கை கொட்டி சிரிக்கிறா. அந்த மான்குட்டியை வாங்கி தடவி தடவி கொடுக்குறா. ஒரு குழந்தையை கொஞ்சரா மாதிரி கொஞ்சரா. இதை பார்த்து ராமனுக்கு சீதையோட செயல்கள்லாம் சிரிப்பாக வருது. அண்ணன் முகத்தில் இருந்த சிரிப்பை பார்த்த லக்ஷ்மணன் முகத்துலேயும் சந்தோஷம். ஆனால் ஊர்மிளா அவளுக்கு வந்து தான் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி தோன்றுறது, ஆட் மேன் அவுட் மாதிரி. நான் எதுக்கு இங்கே இவாளோட வந்தேன் அப்படின்னு தன்னைத்தானே கேட்டுக்கிறா. ராமர் சீதையோட அந்யோன்யம் தனக்குள்ள உணர்ச்சிகளை தூண்டி விட்டுடுமோன்னு பயப்படுறா. இனிமே இவாளோட வரக்கூடாது, இந்த தப்பை கண்டிப்பாக இனி நான் ஒரு நாளும் செய்யக்கூடாது அப்படின்னு தனக்குத்தானே சொல்லிக்கிறார். அரண்மனைக்கு திரும்பி ரொம்ப நாழி கழிச்சும் லக்ஷ்மணன் கண்ணிலேயே படலை. வழக்கம் போல தனிமையில் இருந்த ஊர்மிளை கிளம்புற போது அவள் பாதி வரைஞ்சி வச்சிருந்த சித்திரத்தை எடுத்து பார்க்குறா. இந்த ஓவியமும் என்னோட மனசை மாதிரியே இருக்குது, என்னோட மனசை அப்படியே பிரதிபலிக்கிறது அப்படின்னு நினச்சிருந்தா. சரி, ஊர்மிளை அந்த ஓவியத்தில் அப்படி என்ன தான் வரைஞ்சிருந்தா இது தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்கா? காத்திருங்கள், அடுத்த பகுதி வரும் வரை. அடுத்த பகுதியில் அவள் என்ன வரைஞ்சான்னு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.